விஜய் அக்கா பெஸ்ட் அக்கா. ஓகே சூப்பர். ம் விஜய் அக்காவும் ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க, நல்லா பேசுவாங்க. எல்லோருக்கும் முன்னாடி இல்லை, அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாங்க. என்னுடைய ஏன்னா என்னோடய ஆரம்ப காலத்தில் பத்து இருபது சப்ஸ்கிரைபரில் இருக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கண்ணு வலி. அதை விட இங்கிலீஷ் படிக்கிறது தான் ரொம்ப சிரமம். இங்கிலீஷ் எவ்வளோ சிரமம். ஆரம்பத்தில் இங்கிலீஷே சரியாக வராது, சுத்தமாக வராது. இந்தமாரி படித்து படித்து எழுத்து கூட்டி படித்து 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 வேகமாக வந்துருச்சு. ஓரளவுக்கு படித்தாச்சு, ஓரளவுக்கு படித்தாச்சு. Okay, thank you. பதினோராயிரம் சப்ஸ்கிரைபருக்கு எல்லா ஆல் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி. ஆனால் பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர் எங்க, ஆனால் நாலஞ்சு பேரே தான் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. பதினோராயிரம் பேர் கமெண்ட் பண்ணால் எப்படிக்கும் செல்லு தெருக்கி விடும். Okay okay. மறிக்கொழுந்து ஏன் மல்லிகை பூவு. ம் ஓகே. ஓகே, நிறைய வேலை இருக்குது, நான் விடைபெறுகிறேன் ஜெனி பாய் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே சரண். சமையல் பண்ணோம், ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பணுமா? Okay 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 okay. ஏன் இந்த அம்மா லைவ் என்ன போடல, என்ன மாட்டிடுச்சியா, என்ன பண்ணிட்டு இருக்குது சரண்? அந்த அம்மா லைவ் போடல என்னன்னு ஏன் என்ன கேட்க மாட்டீங்களா? ஓகே சரண் அக்கா, ஓகே ஓகே, நிறைய வேலை இருக்குது, நான் அப்படியே படிக்கிறேன். ஓகே ஜெனி அப்படிங்கிறாங்க நம்ம சரண் தங்கச்சி. இதுவரை ஓகே, ஸ்கூல் லீவ் விட்டு ரெண்டு வாரம் ஆகுதுன்னா அப்புறம் எதுக்கு போகிறீங்க? ம் என்ன பர்ஃபார்மன்ஸ் கேட்டீங்க, எனக்கு வேலை இருக்குதுன்னு. Okay okay, are you ready? Okay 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 அப்படிங்கிறாங்க நம்ம ஜெனி. ஓகே அண்ணா, அவர் தான் எங்கள் வீட்டுக்காரர். அப்படிங்களா? அப்பயே நினச்சேன், அந்த ஆணழகன் அவர் தான் உங்கள் வீட்டுக்காரரா? எல்லாம் சூப்பர்க்கா சூப்பர்க்கா, தங்கமான மனுஷன். அதில் அவரை பார்த்தாவே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆள் அசாமல் பேசாமல் இருந்தான், ரொம்ப நல்ல மனுஷன், பார்த்தாவே தெரியுது. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்கிறார் அண்ணன்.
ஓகே ஓகே, நான் இப்போ கோயம்பேட்டில் உட்காந்து உங்கள் லைவ் பார்க்குறேன். உங்கள் அப்படியா? நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் வேலையை பாருங்கள், வேலையை பாருங்கள். எல்லாம் லோடு ஏற்றுங்க, கொண்டா வியாபாரம் பண்ணுங்கள். ஓகே, அதை அதை பண்ண பாருங்கள், அதை பண்ண பாருங்கள். ம் ஜெனி வந்து ஆஹா இங்கிலீஷ் கஷ்டம் பிகிலு. ஆமாம்மாம்மா, இங்கிலீஷ் கஷ்டம் பிகிலு. காலையில் டிஃபன் செய்ய வேணாமா, பசிக்கல? நீங்கள் தான் ஆர்டர் பண்ணி பிரியாணி சாப்பிட்றீங்களே. ஏம்மா சரண்யா, நீங்கள் தான் ஆர்டர் பண்ணி பிரியாணி சாப்பிட்றீங்க, வசதியான ஆளுங்க. ம் விஜயக்கா சிரிக்கிறாங்க. ம் ஓகே ஓகே, கோயம்பேட்டில் இருந்து என் லைவ் பார்க்கும் விஜயக்காவுக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் கொஞ்சம் வியாபாரத்தையும் பாருங்கள், சரிங்களா? லோடு எழுங்க, ரோடு ஏற்றுங்க, ரோடு கொண்டு போய் இறக்குங்க, வியாபாரம் பண்ணுங்க, சரிங்களா? நானும் லைவ் முடிச்சுட்டு விஜயக்கா லைவ் வரேன். விஜயக்கா எத்தனை மணிக்கு லைவ் போடுங்கோ சொல்லுங்கோ சொல்லுங்கோ. வசதியான ஆளா? ஆமாம், கேரளா கேரளானாவே எப்படி தெரியுமா? அந்த ஓடு மாரி அந்த வீடு, அந்த வீடு வந்து ஓடு மாரி தான் இருக்கும். செம்ம கூலிங், செம்மது. ஜெனி, நீங்கள் சரண்யா வீட்டை பார்க்கலையா? செம்ம பயங்கரமான வசதியான ஆளுங்க. சோறுலாம் ஆக மாட்டாங்க. Only order biryani, chicken, mutton biryani, அப்புறம் முட்டை, அதெல்லாம் அசைவம். ரசம், பருப்பு, வெண்டைக்காய் குழம்பு அதெல்லாம் கிடையாது. சரண்யா வீடு கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமான ஆளுங்க. ஐயா வணக்கம் வணக்கம். இல்லைம்மா, உண்மையை தான் சொல்கிறேன். ம் மூணு நேரமும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. ம் விதவிதமாக ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. பீஸா, பர்கர், ஓகேங்களா? ஏன் டீ டீ தெரியுமா? குடிக்கிற டீ கூட ஆர்டர் பண்ணி தான் வர வைப்பாங்க. Yeah, very mostly family, very big family, mostly family. Jenny பொய் சொல்கிறாங்க அண்ணா. உண்மை ஜெனி சொல்லுவாங்க, அண்ணா உண்மையை தான் சொல்லுவார் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுவாங்க பாருப்ப. ம்.